அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
மாப்பிளைய மணப்பெண்ண வந்தாச்சே.
மாப்பிள்ளை ஒண்ணு வந்த வாசி
வந்த வாசி
பக்கத்துல
வந்தாச்சு.
நலங்கு வைக்கிறேன்டா.
ஏமா மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு நலங்கு வைக்கணுமா? கழுத்துல கவுர் இல்லாத பொம்பளைக்கு ஒரு ஏழு பேர் இல்ல அஞ்சு பேர் இல்ல ஒன்பது பேர் வாங்க.
போட
ஏன்டா அவங்களை கூப்பிடுற?
நலங்கு வைக்க.
அட இடிச்சுடா அப்படியே.
என்ன நீ என்ன சும்மா எருமை மாரி வராஞ்சிக்கினே நிக்கிற?
சுமங்கலி பின்னுடா டேய்.
போ அப்படியே, நீ வேற குளிர்ல.
பத்தியா பத்தியா பாரு.
ஆமா அப்படி.
அங்க போமா, அங்க வராய்.
அந்த மாதிரி தப்பா நினைச்சு கூடாதுமா. ஏன்னா அந்த காலத்துல பொம்மையாட்டிங்கெல்லாம் காலையில எழுந்த உடனே அந்த தாலி எடுத்து கண்ணுல ஒத்துவாங்க.
ஆமாண்டா, கணவனை கண் கண்டு தெய்வம் நினைச்சு அந்த தாலி கண்ணால ஒத்துவாங்க.
அது அந்த காலத்து பொம்மையாட்டிகள்.
இந்த காலத்துல
இந்த காலத்துல இருக்கிற ஒரு ரெண்டு சக்காலத்து கூட இது பண்றது கிடையாது. ஆமாமா, அந்த காலத்துல இருக்கிறவங்கன்னா பழுக்க மஞ்சா பூசுவாங்க தாலி கவுருக்கு அந்த உடனே.
மஞ்சா பூசத்து கிடையாது.
ஆனா இந்த காலத்துல ஒரு ரெண்டு சக்காலத்து கூட பூசத்து கிடையாது.
என்னடா சொல்ற?
ஜாக்கெட்ல கரை ஓட்டிக்குதான் பூசத்து கிடையாது. அப்படியே பூசனா கூட சரி, அப்படி அவுக்குதுங்க, கட்டை வரல மாட்டு பூசுதுங்க, பாத்ரூம் ஆணில மாட்டு வந்துடுறது காயின்னு சொல்லிட்டு அங்க போய் தொடம்பு போட்டு பெருங்கு மொத்தம் ஐயோ என் தாலி மந்து வச்சுட்டு வந்துட்டேனே அப்புறம் எடுத்து மாட்டிக்கிறது.
அப்படியா?
இந்த மஞ்சா கவுரு வச்சு ஒண்ணு இல்லம்மா, இந்த தங்கத்துல சரடுன்னு ஒண்ணு வந்துச்சு பாரு, அன்னைக்கே குடும்பம் குடிச்சோரா போச்சு. ஆமா, அந்த அஞ்சு பத்தா பத்து பைசா வட்டிக்கு வாங்குறது, வாங்கி எடுத்து போய் லோன் கொடுத்தா லோனு காசுலாம் எடுத்து போய் கொடுத்து நக்கால ஒரு பத்தாயிரம் எடுத்து போட்டுக்கிறது. இந்த எதிர்ட்டு காட்சி பக்கத்து வீட்டு காட்சிக்கிற அப்புறம் ஆவாதவா அவ எதிரில் வர வரும்போது தான் புடவை மடிப்புல இருந்தா கூட எடுத்து முன்ன விட்டுவோம், சும்மா போவாது.
எப்படி
எந்த ஏழு சவரம் பாரு, எந்த எட்டு சவரம் பாரு, எந்த பத்து சவரம் பாரு, நானா மினிக்கிட்டு போவோம்.
அப்படியா?
போகும்போது எதிரில் வண்டியில வருவோம், ஸ்பீடா வரும் பைக்கில்.
பைக்கில்
அந்த தாலி ஒரு பார்க்கும்போது எப்படி இருக்கும்? மினு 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 இருக்கும். ஒரு கையில ஆக்கிலேட்டர் முருகும், ஒரு கையில தாலி அர்த்தம்.
என் தாலி அறுத்துட்டானே, என் தாலி அறுத்து.
பைக்கில் வர்றவன் அர்த்தங்கன்னு போயிட்டா கூட பரவாயில்ல, அறக்க முடியாத கயித்துல மாட்டிச்சுன்னு வச்சுக்கோ, அவன் ஆக்சிலேட்டர் முறுக்க முறுக்க இது பின்னால தேய்ச்சிக்கின்னு பரபரன்னு தேய்ச்சிக்கின்னு போக வேண்டியதான். வாங்கம்மா, அக்கா வாங்க,
வாங்கம்மா,
மூணு பேர் என்ன
நலங்கு வைமா.
மூணு பேரும் எழுந்து வாங்க.
வாக்காக்கா வாங்க,
வாங்க,
வாங்கம்மா.
நீங்க தான் வைக்கிறோம் வாங்க.
வாங்க வாங்க.
எங்க வீட்டு விசேஷத்துக்கு வந்தாங்கன்னா உங்க வீட்டு விசேஷத்துக்கு நாங்க வருவோம். வாங்க வாங்க. ஏமா இன்னும் ஒருத்தர் யாருன்னா ஏந்து வாங்க. அக்கா ஏந்து வாங்க. இன்னும் ஒருத்தர் ஒருத்தர் ஏந்து வா.
வாங்க, என்ன
இன்னொருத்தர் வாங்க.
நான் ஆள் தெரியாது கூப்பிடுவேன், நீ வாங்க.
பூமழை தூவி வசந்தங்கள்
ரெண்டு பேருக்கு வைங்க.
ஒரு ஒரு ஆளா வைங்க.
வாழ்த்து ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும்
தோய் மாப்பிளைக்கு வைக்கணும்.
தங்கையில் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது. மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
லைட்டா லைட்டா.
அவன் மாதிரி மாதிரி பாரு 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 பாருப்பா.
நிறைய பூசுக்கா.
நிறைய வாரி பூசு, இன்னும் நிறைய வாரு, நிறைய வாரு, சாமர்த்தியமா வாரு.
குமார் பா திருலிப்து.
ஆலயம் அக்கா
அக்கா
வெத்தலை ஒண்ணு வை.
பூமழை தூவி வசந்தங்கள் ஊர்வலம் நடக்கின்றது.
அவங்க அவங்க கடை
எழில் பொங்கிடும் அன்பு தங்கையில் நெற்றி குங்குமம் சிரிக்கின்றது. மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
இந்தாம்மா இந்தாம்மா.
தேரி மேளங்கள் வேடிக்கை வாரங்கள் கொண்டாட்டமாம். தேரி மேளங்கள் வேடிக்கை வாரங்கள் கொண்டாட்டமாம். கண்டவர்கள் கண்பட்டு போகின்ற எழிலோடு சிங்கார தேரோட்டமாம். நீ அத்தாரை பாரென்று உனக்கில்லை, உன்னானத்தில் சென்று கொள்ள பூமழை தூவி வசந்தங்கள் வாழ் ஊர்வலம் நடக்கின்றது. குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
நான் தான் நான் தான் அக்கா நலங்கு வைக்கா வச்சியா? எங்க வச்சா? என்ன கண்ணு கண்ணு பாத்துக்கிற?
கடவுள் நினைத்தான் மணநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானது.
அது அழகு.
மகளே நீ வாழவே அவளை நினைத்தான் உறவை கொடுத்தான் இரண்டும் ஒன்றானது. மகளே நீ வாழவே ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம் ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம்.
கீழே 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 ஊத்து.
அக்கா இந்தா எட்டுமோ.
ஏய் ஏய்
டேய் டேய் அட பாவி, டேய் ஐயோ ஏமா ஏமா
அரசார் சொத்து.
என்னதா அக்கா எட்டுமாக்கா?
எடுத்தம்மா நீங்க வேற.
என்ன இந்த காலத்துல பைத்தியம் இருக்கிறீங்க?
டேய் சரியான ஆள்டா நீ.
டேய் யாரா அப்படி வந்தேன்னு வச்சுக்க.
ஏண்டா விடுமா நீங்க?
என்ன
ஏண்டா சும்மா?
இந்த காலத்துல இந்த மாதிரி ரெண்டாம் கட்டம் நான் இருப்பீங்க?
ஏன்டா டேய் அரண்மனை சொத்து அதே என்ன குத்தானப்ப?
ஏங்க இல்லாத பட்டவங்கள கல்யாணம் பண்ணா கூட பிளாஸ்டிக் தட்டாவது கொடுப்பாங்க.
ஆமா
ஒரு நாட்டு இளவரசர் கல்யாணம் அதை வாங்கும் போது போது என்ன இந்த காலத்துல இந்த மாதிரி இருக்கிறியோ? ஏமா ஆனா இந்த பொம்னாட்டிக்கு இந்த மாதிரி நலங்கு வச்சு நான் பார்க்கலாமா? அடுப்புக்கு சாணி மண்ணு போட்டு மொய்வாங்களா? அது மாதிரியா மொய்வுங்க? இந்த மாதிரியா இருக்கும்.
டேய் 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 அட பாவி, பயமா இருக்குடா உன்னை பாக்கும்போதே.
எப்பா அவ்வளோ பயங்கரமாகறேன்.
ஆமாண்டா டேய், நலங்கு வச்சாச்சுடா.
ஆ ஆ ஆமாம்மா.
அடுத்தது மொழிடா.
ஆ நலங்கு வச்சு நலங்கு வச்சிங்களா?
ஆலமரம் சொத்து.
ஆளுன்னு சுத்துனீங்களா? யாருன்னா ஒரு ரூபா போட்டீங்க தட்டில் கல்யாணம் ஆனப்படுவா போடுவாங்க.
ஏன் அது மட்டும் எழுத மாட்டீங்களா?
ஆ ஆ ஆ நீங்கள் முன்னு இருங்க, உங்களுக்கு தெரியும்ல.
அது மட்டும் தானே எழுதுவாங்க நைட்ல போயிட்டு. ஏன்டா பாவி டேய், எவ்வளோ மொழி வச்சுக்கிறக்க.
ஆ ஆ மொய் மொய் போட்ட மொய்.
முனியம்மாள் மணமக்களை பாராட்டி நூறு ரூபாய்.
டேய் யாரா அவன்?
அட பாவி டேய், பட்ட மொழிடா, பட்ட மொழி
ஆ ஆ பட்ட மொய் பட்ட மொய். மாப்பிளைக்கு சொந்தக்காரு, பொண்ணுக்கு சொந்தக்காரு, மாப்பிளைக்கு தாய் மாமா, பொண்ணுக்கு தாய் மாமா, எல்லாரும் ஏத்துவாங்க. ஏதோ பேர் என்னம்மா?
முனியம்மாள்.
இன்னும் முனியம்மாள் அம்மையார் அவர்கள் இங்கு மணமக்களை வாழ்த்தி நூத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மொய்யே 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 மொய்யே.
இதோ பெண்ணுக்கு நாத்தனா.
ஆ இன்னும் பெண்ணுக்கு நாத்தனார் சதீஷ், இன்னும் சதீஷ் அருமை காந்தி அம்மையார் அவர்கள் இங்கு மணமக்களை வாழ்த்தி இருநூத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார்.
சதீஷ்.
மொய்யே மொய் முடிஞ்சுதுங்க.
முடிஞ்சிச்சேடா.
ஆ
டேய் அடுத்தது ஐயருடா.
ஐயர் கணத்துல விட்டாருமா?
டேய் அட பாவி, என்னடா செய்த?
யாரு? நான் தான் தள்ளிட்டேன்.
ஏன்
ஒரு ஐயாயிரம் ரூபாய் வாங்கியிருந்தேன், கே கேட்டுக்கினேன் அந்த தள்ளிட்டேன்.
அட பாவி, இப்ப கல்யாணம் நடக்கணுமடா, எப்படிடா நடக்கும்?
ஆ ஐயோ ஐயர் இல்லாத கல்யாணம் பண்ணக்கூடாதா? என்ன வம்பா போச்சாப்பா, ஐயர் வேற இல்லை. ஏமா இப்படி ஒன்னா செய்யலாமா?
எப்படிப்பா செய்ய போற?
ஐயர் மந்திரம் ரெண்டு ஒண்ணு எனக்கு தெரியும், நான் சொல்லிட்டுமா?
எப்படி?
எங்க அம்மா ஐயர் வீட்டை வேலை செய்தாங்களா, அப்பதான் நான் பிறந்தனும்.
ஐயோ அப்படின்னா ஐயர் உங்க அம்மா வச்சிருந்தாரா?
ஆ நீ போய் பாத்தியா? ஐயர் வச்சிருந்த எங்க அம்மா ஐயர் வீட்டை வேலை செய்தாங்களே, எங்க அம்மா பாக்கிறதுக்கு ஐயர் வீட்டுக்கு போவேன்.
ஏன்டா அப்படிலாம் சொல்ற நீ? ஓஹோ
அப்ப ஜன்னல் வழியா எட்டி பார்த்தேன் பாரு, ஐயர் சொல்லி இந்த மந்திரத்தை ரெண்டு ஒண்ணு புடிச்சுன்னு வந்துட்டேன்.
அப்படியா?
ஆ
டேய் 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 தெய்வம் போல வந்துட்டாப்பா.
ஆ நானே சொல்லிட்டுமா?
நீ தான் அந்த மந்திரத்தை சொல்லணும். ஆமாப்பா கண்டிப்பா.
ஐயரை மாறிட்டுமா? என்ன இவ்வளவு வேக்கடா இருக்கு, இவ்வளவு வேக்கடா இருக்கு, ஒரு ஃபேனு கடு போடக்கூடாது தடி, அப்படியே உட்காந்துட்டு இருக்கா.
இவ்வளோ வேக்க பனி பெய்யுது, உனக்கு ஃபேன் ஒன்று கேக்குதா?
ஏய் மாலை ஏறி திராப்ப, மாலை ஏறி மாலை ஏறி.
அவன் குளிர்.
ஏ சுத்ராமுண்டா, என்ன அவெல்லாம் அப்படியே அப்படியே உட்காந்துட்டு இருக்கா? ஆ
யோ சொல்லியா ஐரே சொல்லியா.
நீ சொல்லுங்க.
ஆ இரண்டு எங்க வாத்தால சாரபா முட்டா.
நீங்க சொல்லுங்க. நீங்க
ஏய், என்ன ஒரிஜினல் ஐராவே மாறிட்டியா?
ஏய் பிராமணா அண்ணா அப்படித்தானே பேசுவா. வெறுமனேறி வெறுமனேறு.
ஆ
அப்ப நான் உத்தரவு வாங்கிக்கிறேங்க.
எதுக்கு உத்தரவு வாங்கிக்கிற?
மந்திரம் சொல்லுங்க.
என்னடா எங்க சொல்ல வேண்டிய வார்த்தை இது?
சொல்லுப்பா.
என்ன ஒரே வேக்காடா இருக்கு.
அட பாவி, குளிர் பிடிச்சி எல்லாம் எழுந்து போறாங்க.
குளிர்தா?
வேக்கடாக்குதா?
எங்கிருந்து வர குளிர்? உடம்புல பயம் இருந்தா குளிர் வருமா?
ஆ ம் சொல்லுப்பா.
ஆ ஆ சொல்லிட்டுங்களா? ஆம் ஆம் சுக்லாமிரதம் விஷ்ணு சரி வேணும். ஏங்க பங்காளிங்களா வந்துட்டாங்களா?
டேய் அட பாவி, ஏன்டா பங்காளி கூப்பிடுற?
என்னடா என்ன எங்க கேட்க வேண்டிய வார்த்தை இது?
பங்காளி எதுக்குடா வருவாங்க?
கல்யாணத்துக்கு சொந்தக்காரலாம் வந்துட்டாங்களாங்க?
டேய்
ஆ
வந்துட்டாங்க வந்துட்டாங்க
எல்லாம் வந்துட்டாங்களேடா.
அதான் சொல்றேன்.
வந்துட்டாங்க.
ஆம் ஸ்ரீ சதா பாத்திரமே மீசி எடுக்கிறவங்களா மீசி எடுத்துக்கலாம்.
அடா பாவி, ஐரா இல்ல நீ?
என்னங்க இது? டேய் ஐயர் பூச்சி பேடையாடா பாவி. ஆ?